வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயினுடைய கட்சி ரசிகர்களுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு என்று வைத்துக் கொள்வோம், ஒரு சிச்சுவேஷன் சாங், சூழலுக்கேற்ற ஒரு பாடல், திரைப்பட பாடல். அவர்கள் கட்சி விஜயே வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தலைவர்களில் ஒருவர் எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர் நடித்த படத்திலிருந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய பாடல் எந்த காலத்திற்கும் பொருந்தும். அவர் ஐம்பதுகளில் எழுதியிருக்கலாம், நாற்பதுகளில் எழுதியிருக்கலாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதில் கூட எழுதியிருக்கலாம். ஆனால் அந்த பாடல் தற்சமயம் தவெக கட்சிக்கு பொருந்தும், மிக சரியாக பொருந்தும். அன்பு படர்ந்த கொம்பினில் ஒரு அகந்தை குரங்கு தாவும் அப்படின்னு ஒரு வரி வரும். அதில் கொம்பு முடிந்து குரங்கு விழுந்து, மீதி பாட்டை நீங்கள் அதிலே கேளுங்க. அந்த அகந்தை குரங்கு யார்? நீங்கள் அது முழு பாடலையும் கேளுங்க. உங்கள் கட்சியினுடைய முழு நிலைமையும் விஜய் ரசிகர்களுக்கு இப்போ புரியும். அந்த பாடல் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த லிங்க், அந்த பாடலுக்கான லிங்க் இருக்குது, கேளுங்க. நன்றி.